கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். வேதம் சொல்லுகிறது, யோசுவாவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில், நீ உயிரோடு இருக்கும் நாளளவும் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கை விடுவதுமில்லை என்று சொல்லி கர்த்தர் யோசுவாவோடு கூட பேசினார். பாருங்கள், இன்றைக்கு உலக பிரகாரமான மனிதர்கள், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னை நன்றாக பார்த்து கொள்ளுகிறேன் என்று நம்மிடத்திலே சொன்னவர்களெல்லாம், நம்மிடத்தில் வாக்கு கொடுத்தவர்களெல்லாம் நம்மை விட்டு தூரமாக விலகி சென்று விட்டார்கள், அல்லது நம்மை விட்டு தூரமாக விலகி சென்றிருப்பார்கள். ஆனாலும் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கை விடுவதுமில்லை என்று சொல்லி தேவனாகிய கர்த்தர் யோசுவாவோடு சொன்னார். யோசுவாவோடு சொன்ன அதே தேவன் மோசேயோடும் சொன்னார். உபாகமம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். நீங்கள் பலம் கொண்டு திடமனதாயிருங்கள், அவர்களுக்கு பயப்படவும் திகைக்கவும் வேண்டாம். உன் தேவனாயிருக்கிற கர்த்தர் தாமே உன்னோடு கூட வருகிறார். அவர் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை என்று சொல்லி தேவன் சொல்லியிருக்கிறார். இதே வசனம் பாருங்கள், மூன்று இடத்துல வருகிறதுங்க. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று யாத்ராகமத்தின் புஸ்தகத்தில், உபாகமத்தின் புஸ்தகத்தில் முப்பத்தொன்று ஆறில் வாசிக்கிறோம். யோசுவா ஒன்று அஞ்சில் வாசிக்கிறோம். இதே வார்த்தையை எபிரேயர் பதிமூணாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் வாசிக்கிறோம். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி கர்த்தர் சொல்லியிருக்கிறார் என்று சொல்லி. நம் தேவன் ஒருவரையும் ஒருபோதும் கைவிடுகிறவர் அல்ல. இன்றைக்கு உலக பிரகாரமான மனிதர்கள் வேண்டுமானாலும் நம்மை கைவிட்டு கடந்து சென்று விடலாம். நம்மோடு கூட இருக்கிறேன் என்று சொன்னவர்கள் நம்மை விட்டு வழி விலகி கடந்து சென்று விடலாம். ஆனாலும் கர்த்தர் நம்மோடு கூட எப்பொழுதும் இருக்கிறார். ஆமேன். மத்தேயு இருபத்தெட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே வாசித்து பாருங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று தேவன் சொல்லுகிறார். அருமையானவர்களே, நம்மோடு கூட பழகுகிற நண்பர்கள், நம்முடைய உற்றார் உறவினர்கள், நம்முடைய இனவன ஜந்துக்கள் எல்லோரும் நமக்கு ஒரு பிரச்சனை இருக்கும் பொழுது நம்மோடு கூட துணையாக நிற்பார்களா என்று சற்று யோசித்து பாருங்கள். நம்மோடு கூட நெருங்கி பழகின நம்முடைய நண்பர்கள் நம்முடைய ஆபத்து காலத்தில் நம்மோடு கூட இருப்பார்களா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. நீங்கள் ஒரு பிரச்சனையில் இருக்கிறீங்க, நீங்கள் ஒரு கஷ்டத்தில் இருக்கிறீங்க, நீங்கள் ஒரு அவமானத்தில் இருக்கிறீங்க, நீங்கள் பலவிதமான துன்பத்தின் மத்தியில் கடந்து சென்று கொண்டிருக்கிறீங்க. அந்த நேரத்தில் யாருங்க உங்களை அதிகமாக நேசித்து, யாருங்க உங்களோடு கூட ட்ராவல் பண்ணுவா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஒருவரும் நம்ம கூட இருக்க மாட்டாங்க. எல்லாரும் நம்மை விட்டு கடந்து போய் விடுவார்கள். எல்லாரும் நம்மை விட்டு தூரம் போய் விடுவார்கள். ஏனென்றால் அவர்கள் மனிதர்களாய் இருக்கிறார்கள். ஆனாலும் கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் வாசித்து பாருங்கள், ஏசாயா நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் சொல்லுது, நீ தண்ணீர்களை கடக்கும் பொழுது நான் உன்னோடு இருப்பேன். தண்ணீரை போன்றதான பிரச்சனைகள், உன் பிரச்சனைகள் உன்னை மூழ்கடித்து கொண்டிருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையிலே போராட்டங்கள் உங்களை மூழ்கடித்து கொண்டிருக்கலாம். மரண போராட்டத்துக்கு நேராய் கூட நீங்கள் கடந்து செல்லலாம். ஆனால் தேவன் சொல்லுகிறார், நீ மரணத்தின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று தேவன் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். அந்த தேவன், நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை, நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது என்று சொல்லி தேவன் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். எந்த மாதிரியான கிரிட்டிக்கலான சூழ்நிலையில கூட, எல்லா விதமான ஆபத்தான நேரங்களிலே நம்மோடு கூட இருக்கிற ஒரே ஒரு நபர் அவர் யார் என்று சொன்னால், உங்களையும் என்னையும் அழைத்து தெரிந்து கொண்ட நம் தேவனாகிய கர்த்தர். அவர் எப்பொழுதும் எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் எவ்விடத்திலும் அவர் இருக்கிறார். அவர் சர்வ வியாபி, எங்கும் நிறைந்திருக்கிற கர்த்தர். அவர் நம்மோடு கூட எப்பொழுதும் இருப்பேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். எனவே இன்றைய சூழ்நிலையில, ஐயா நான் எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கிறேன் ஐயா, எல்லாரும் என்னை விட்டு தூரம் போயிட்டாங்க, இருக்கிற வரைக்கும் என் கூட இருந்தாங்க, இப்போ என்கிட்ட இல்லைன்னு தெரிந்த பிறகு எல்லாரும் என்னை விட்டு தூரம் போயிட்டாங்களேன்னு சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, இந்த காலை வேளையில நல்ல ஒரு வார்த்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஏசாயா நாற்பத்தொன்னு பத்தை வாசித்து பாருங்கள். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன் என்று சொல்லி தேவன் வாக்கு கொடுத்திருக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் பதினோராம் வசனம் சொல்கிறது, சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிறார் என்று சொல்லி. சேனைகளின் கர்த்தர் நம்ம கூட தாங்க இருக்கிறாருங்க. நம்ம கூட ஏசப்பா எப்பொழுதும் இருக்கிறாரு. யாத்ராகமத்தின் புஸ்தகத்துல மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்துல தேவன் மோசேயை பார்த்து சொல்றாரு, நான் உன்னோடு இருப்பேன்பா, பயப்படாத. பார்வோனை பார்த்து பயப்படாத, பார்வோனுடைய சேனையை பார்த்து பயப்படாத, பார்வோன் இந்த இஸ்ரவேல் ஜனங்களை விடுவானோ விடமாட்டோனோ என்று பயப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன், நான் உன்னை நடத்துகிறேன்னு சொல்லி மோசேயோடு கூட தேவன் சொன்னார். அந்த தேவன் உங்களையும் என்னையும் பலப்படுத்தியிருக்கிறார். உங்களையும் என்னையும் பலப்படுத்தியிருக்கிறார். அந்த தேவன் உங்களையும் என்னையும் நடத்த வல்லவராக இருக்கிறார். உபாகமம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்துல ஆமேன் மீண்டுமாய் நாம் பார்க்கிறோம். அவர் நூனின் குமாரனாகிய யோசுவாவை நோக்கி, நீ பலங்கொண்டு திடமனதாயிரு, இஸ்ரவேல் புத்திரருக்கு நான் ஆணையிட்டு கொடுத்த தேசத்தில் நீர் அவர்களை நடத்தி கொண்டு போவாய், நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று கட்டளையிடவில்லையா என்று தேவன் சொல்லுகிறார். நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறார்.
கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் கர்த்தருடைய வார்த்தைகள் மாறாதவைகளாக இருக்கிறது. இந்த வானமும் பூமியும் நம்மோடு கூட இல்லாமல் போனாலும் சேனைகளின் கர்த்தரானவர் நம்மோடு கூட இருக்கிறார். யாக்கோபின் தேவனானவர் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிறார். இன்றைக்கு உங்களை சூழ்ந்திருக்கிற மனிதர்கள் உங்களோடு கூட இல்லாமல் போகலாம். உங்கள் நண்பர்கள் உங்களோடு கூட இல்லாமல் போகலாம். உங்களை நேசித்தவர்கள் உங்களோடு கூட இல்லாமல் போகலாம். ஐயோ உங்களுக்காக என் உயிரையும் கொடுக்கிறேன் என்று சொன்ன நபர்கள் இல்லாமல் போகலாம், காணாமல் போயிருக்கலாம். ஆனாலும் சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன சேனைகளின் கர்த்தரானவர், இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களில் நான் உன்னோடு கூட இருப்பேன் சொன்ன சேனைகளின் கர்த்தரானவர் அவர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்கள் கரத்தை பிடித்து அவர் நடத்துவார். முடிவு பரியந்தம் அவர் நம்மை நடத்த வல்லவராக இருக்கிறார். என்னோடு கூட சேர்ந்து ஜெபியுங்கள். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காய் ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஆமாண்டவரே, நீர் எங்களை ஒரு நாளும் ஒருபோதும் கைவிடுகிற தேவன் அல்ல. இந்த உலகம் எங்களை கைவிட்டாலும் நீர் எங்களை கைவிடாதவராய் இருக்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம்பா. நீர் எங்கள் மீது வைத்த அந்த அன்புக்காக ஸ்தோத்திரம். நீர் எங்கள் மீது வைத்த அந்த நேசத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தகப்பனே, அன்றைக்கு யோசுவாவை கரம் பிடித்து நடத்தி கொண்டிருந்தீங்களே, பயந்து கொண்டிருந்த யோசுவாவுடைய கரத்தை பிடித்தீங்களே. இன்னைக்கு எத்தனையோ பேர் வாழ்க்கையில பயந்து கொண்டிருக்கிறாங்கப்பா. என் வாழ்க்கையில நான் எப்படி முன்னேறுவேன், இந்த நாளை நான் எப்படி கடத்துவேன், கடன்காரர்களுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன், ஐயோ தெரியலையேன்னு சொல்லி இந்த நாளிலே பயந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். இந்த நாள் எப்படி போகும் என்று எனக்கு தெரியவில்லையே, எனக்குள் பயமாக இருக்குது, பதற்றமாக இருக்கிறது, தற்கொலையின் சிந்தனைகள் எனக்குள் வருகிறது, தற்கொலையின் எண்ணங்கள் எனக்குள் வருகிறது, நான் மரித்து விடுவேனோ என்கிற ஒரு பயம் இன்றைக்கு அநேகரை வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறது. எல்லோரும் என்னை கைவிட்டு போயிட்டாங்களே, என்னை அனாதையா விட்டுட்டு போயிட்டாங்களே, நான் ஒன்றுமில்லாத திக்கற்றவனா என்னை விட்டுட்டு போயிட்டாங்களே, இவங்களை நம்ம எல்லாம் எனது விட்டு தூரம் போய் விட்டார்களே என்று தனிமையில் அழுது கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஐயா, நீர் ஒருவரையும் ஒருபோதும் கை விட்டு விடுகிற தேவன் அல்ல. தேவன், இந்த காலை வேளையில ஒவ்வொருவருக்காய் மனமிறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய வார்த்தைகளை கொண்டு ஒவ்வொருவரும் திடப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம், தைரியப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். அவர்களுக்கு ஒரு மறு வாழ்வை கர்த்தர் உண்டாக்கி கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். அவருடைய வாழ்க்கையை கர்த்தர் புதுப்பித்து தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே இன்னைக்கு கண்ணீரோடு நிற்கிற என் சகோதரனுக்காக சகோதரிக்காக திறப்பில் என்று ஜெபிக்கிறேன் தகப்பனே. நீர் ஒருவரையும் கைவிடுகிற தேவன் அல்ல, ஒருவரையும் விட்டு விலகுகிற தேவன் அல்ல. அப்பா, யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிறார் என்று சொல்லி வாசிக்கிறோமே. இதோ தேவனே சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர் என்று சொல்லி வாசிக்கிறது போல சேனைகளின் கர்த்தர் நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் ஆண்டவரே. அதை கர்த்தாவே ஸ்தோத்திரம், நாங்கள் அறிந்து கொள்ளும்படி தேவன் செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். இந்த நாளில் ஒவ்வொருடைய தேவைகளையும் சந்திப்பீராக. பண தேவைகள் சந்திக்கப்படுவதாக, பொருளாதார தேவைகள் சந்திக்கப்படுவதாக ஐயா. ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரும் டிராவல் பண்ணும்போது டிராவலிங்கில் உமது கரம் இருக்கட்டும் ஐயா. விபத்துகள் உண்டாகாதபடி காத்துக்கொள்ளுங்க ஐயா. நூற்றி இருபத்தோராம் சங்கீதத்தில் சொல்லப்பட்டுகிறது போல கர்த்தர் போக்கையும் வரத்தையும் என்றென்றைக்கும் காப்பான்னு சொல்லப்பட்டிருக்கிறது போல பாதுகாத்துக் கொள்ளுங்க ஐயா. இன்னைக்கு வேலை இல்லாத பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுங்க ஐயா. சமாதானம் இல்லாத பிள்ளைகளுக்கு சமாதானத்தை உண்டாக்கி கொடுங்க ஐயா. குடும்பத்தில் சண்டையோடு பிரச்சனையோடு இருக்கிற குடும்பங்களை சமாதானத்தை கர்த்தர் உண்டாக்கி கொடுக்க முடியாது ஜெபிக்கிற ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் சந்தோஷத்தை இழந்து தவிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தேவன் உண்டாக்கி கொடுக்க முடியாது ஜெபிக்கிறேன் தகப்பனே. வியாதியோடு படுத்திருக்கிற சகோதரனை சகோதரி கர்த்தர் சுகமாக்கி கொடுக்க முடியாது ஜெபிக்கிறோம் தகப்பனே. இந்த நாள் முழுவதும் ஆண்டவரே கணவன் மனைவி பிள்ளைகள் என்று சொல்லி சந்தோஷமாய் சமாதானமாய் ஆசீர்வாதமாய் வாழ ஆண்டவர் உதவி செய்ய முடியாது ஜெபிக்கிற ஆண்டவரே. இந்த நாளில் பிசாசுடைய கிரியைகளுக்கு ஒவ்வொருவரும் தப்புவிக்க முடியாது ஜெபிக்கிற ஆண்டவரே. கர்த்தர் காத்து கொள்ளுங்க, ஒவ்வொருவரும் சாட்சியா நிறுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மாறாத நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.